செம்மணி செப்பிடும் சிங்களத்தார் எம்மினம் கொன்றொழியச் செய்த கொடுமைதனை இன்றள பல்லாண்டு கால முன்னர் பாவியர். கொள்வழியாய் எந்தமிழ் மக்களை ஈர்ந்தழித்தார். சிந்தையிலார் சீர்கேடு சாற்ற சினந்திடுவீர் பார்வாழும் மாந்தரெல்லாம் மனிதம் மறுப்பவரோ. ஈந்திடுவர் காடையருக்கு கைதலை காண், ஈந்திடுவர் காடையருக்கு கைதலை காண். தோண்டும் இடமெல்லாம் துண்டமே என்புமலை கண்டு துடித்தழும் காட்சியின்று மண்டையோட்டில் பள்ளமெனில் ஈனவர் போழ்ந்தனரோ. உள்ளமிலா காடையர் வெட்டி குழி புதைத்தார். தாடை என்பும் தூளாக்கி சாகுழி தாழ்த்தினரோ. மீளா துயர் சுமந்தே மாய்ந்தனரோ தாண்டமிழர். ஆயன் அவனில்லா தேசம் பால், ஆயன் அவனில்லா தேசம் பால். ஈழப் பெருநிலத்துக் காடையரே பாழியழித்துப் பாலகரை கொன்று புதைத்தனர். ஆலமிதில் யாரும் அறிந்திடா வன் செயல் தீருமோ தாயின் உயிர் பறித்த தினமே. சேயவன் செய்த பிழையெனச் சீலமிதில் உய்திடார் சிங்களர் செத்தொழியும் நாளெதுவோ கங்குலக் கண்டவரும் காண்பரொளி. துள்ளி விளையாண்ட தேயமதில் பள்ளி குழந்தை பலியிட்ட கேடு. அழுதவர் தேற்றிட யாருமிலை தீயவர் தூற்றிட வேண்டும் துணிவற்ற தீந்தமிழர். மீண்டும் எழுச்சியுற்று புல்லார் பிளந்திடவே வழுதி வலியேற்று ஒன்னலரை பாரில் பழி தீர்க்கும் பாட்டை அமைப்பதும் பீடு. மாதுருவும் பிள்ளையும் மாய்ந்தனர் கோதிழைத்து குற்றம் புரிந்தனர் காடையர். முற்றும் பிழை என்று ஐநா மன்றில் சாற்றிடவே களை நெருப்பென பற்றிட நற்றமிழர் விரும்பும் பொறுப்பறிவோம். சிங்களத்தார் வீழ்த்த குறிப்புணர்ந்தவராய் காசினியில் சூழ்வோம் குணங்கர் குடியழிப்பே வாய்மை குடிக்கு. கேட்க எவருமிலார் காசினியில் ஆட்கடத்தி ஆழ்த்திய ஆண்டலர் அறிவோமா. வாழ்வியல் புல்லரென வாழ்ந்தவராம் காடையரை நல்லோர் என பிதற்றும் நாட்டினர் கேடைவார். ஈன குடிப்பிறந்த இன்னலர் தீனம் முடியாதோ ஈழப் பெருநிலத்து என்றுமே. வாழும் வகையறியா வண்டமிழா வா. ஏதுமறியா பிஞ்சுகளை கொன்றனர் மாதுரு சேர்த்தே புதைத்தார் கருணையிலார். ஆர்த்தார் அழித்தார் அரணாய் புகுந்தோர் பழித்தார். சரணடைந்த எம் குடி சாய்த்தார். திமிரிலா காடையர் எக்களித்து ஆர்ப்பரித்தார். ஏடெல்லாம் செய்தி பதிந்த போழ்தும் அஞ்சிடார். உய்திடும் நாளறிய வேண்டினார் நாடு.
புதைத்த உடலமெல்லாம் யாரோ, சிதைத்த சிறுமதி சிங்களர் வீரோ. குறைமதி மிக்கவராய் குற்றம் புரிந்தோருக்கு தக்கதொரு பாடம் புகட்டிடவே வேண்டுவோம். தேடுவோம் நீதி கிடைக்க முழங்கிடுவோம். ஆதி சிவனவன் ஆயுதம் சூலம் பவந்தம் மிகுந்தோரை போழ்ந்தும் பிளக்கும். அழுது புலம்புதலால் ஆகாதொழுது வணங்கி திருந்திடவோ புல்லர் பிணக்கும் விடுவிப்பார் செந்தமிழர் செய்கை. முடிக்கும் திறனுடன் மேதினி வாழ் மாந்தர் அறநெறி ஏற்று அறமிக்கவே ஆண்டலரை தூற்ற உலகப் பெருமன்றில் உன்னையமே நிலவும் இனக்கொலை செய்தோர் இகழ்ச்சி. வள்ளியச் சேனை வசைப்பாடும் மல்லவர் சூது அகன்றோடச் சீறுவோம். வாது உரைப்பவர் தம் தீதுமுணர்வோம். திரை மறைவில் திரண்டு அழித்தார் கரை குருதி கழுவிடா காடையர் வர்க்கம். கருவறுக்க நாளும் கரைவோம் அருந்தமிழர் தீயென நிற்போம் துணிந்து.